வணக்கம், nerupputhamizhan. சிங்கப்பூரில் மும்மொழி கொள்கை இதை அரசு சொல்லாமல் இருந்திருக்கலாம், ஆனால் நடைமுறையில் தான் இருக்குது. malay, english, chinese, அதற்கப்புறம் tamil. இப்போது tamil மொழி வந்து சுதந்திர போராட்டத்திற்கு பிறகு அங்கே சேர்க்கப்பட்டிருக்கலாம், சரி. ஆனால் english, chinese, malay, சிங்கப்பூரினுடைய முதன்மை மொழி malay தான். அதற்கப்புறம் தான் chinese வருது. சைனீஸுக்கு அப்புறம் அதற்கப்புறம் english வருது. இங்கிலீஷுக்கு அப்புறம் tamil வருது. இப்போ இந்த மும்மொழியில் நீங்கள் சிங்கப்பூரில் சிங்கப்பூரினுடைய கொடி எந்த கொடியை பயன்படுத்துகிறாங்க? சிங்கப்பூரில் பயன்படுத்தக்கூடிய கொடியும் malaysiaவில் பயன்படுத்தக்கூடிய கொடியும் ஒரே கொடி தான், malaysia கொடியை தான் பயன்படுத்துகிறாங்க. நான் saya nama நெருப்பு aku kerja kat Singapore semua kat tempat. ஏன்னா நான் கூட ஓரளவு malay பேசுவேன். இதை எதற்கு இந்த இடத்துல பதிவு பண்ணுறேன்னா, மும்மொழி கொள்கை அப்படிங்கிறதுல முதன்மை நாடு சிங்கப்பூர் தான்.